Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, TRUMP பதவி ஏற்றனே இந்தியா, அதாவது அங்கே யூஎஸ்ல உள்ள இந்தியன்ஸுக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு வச்சிருக்காரு. அதான் நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து H1B visa அப்படின்னா என்ன பார்ப்போம். H1B விசானா, அதாவது யூஎஸ் கவர்மெண்ட் வந்து ஒரு visa கொடுக்குறாங்க. அது என்னென்னா, அந்த நாட்டுக்கு நம்ம வேலை வெளிநாட்டிலேருந்து வர மக்களுக்கு அந்த ஒரு visa கொடுக்குறாங்க. அது லிமிட்டட் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் தான். அது யூஸ் பண்ணிட்டு எந்த நாட்டிலேருந்து வரலாம், ஆனால் ஒரு 3 இயர்ஸ் தான். அந்த 3 இயர்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா அந்த கம்பெனி பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா ஒரு 6 இயர்ஸ் வரையும் அக்செப்டட். ஓகே, இதை யூஸ் பண்ணி எந்தெந்த நாட்டு, அதாவது யார் யார் வராங்க பார்த்தீங்கன்னா, எந்தெந்த டைப் ஆஃப் ஃபீல்டில் மேக்ஸிமம் வராங்க பார்த்தீங்கன்னா, engineers, technology related, science, maths, இதுதான் மேக்ஸிமம் எல்லா நாட்டிலேருந்து இந்த ரிலேட்டட் டாப்பிக்கில் ஒர்க் பண்ணுறக்காண்டி ஏகப்பட்ட கண்ட்ரீஸ்லேருந்து வராங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக வந்து யூஸில் வந்து வர்றது வந்து மெக்சிகன்ஸ், அடுத்து தான் இந்தியன்ஸ். இதனால ஏகப்பட்ட இஷ்யூஸ் அங்கே நாட்டில் வருது. TRUMP என்ன யோசிக்கிறாரு பார்த்தீங்கன்னா, அந்த H1 விசாவுக்கு வரவங்க அங்கே வேலை பார்க்குறப்ப அவங்க அவங்க ஃபேமிலியில் ஒரு பேபி பிறக்குதுன்னா அந்த நாட்டுக்கு அந்த பேபிக்கு வந்து அந்த யூஎஸ் citizenship கொடுத்துறாங்க. இது வந்து 150 வருஷமாக அந்த ஒரு சட்டம் இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு வேலைக்கு வராங்க, அவங்க திறமசாலி இருக்கலாம், திறமசாலி இல்லாமல் இருக்கலாம். ஸோ அவங்கள பொறுத்தவரை ஒரு எம்ப்ளாயி தான். அவங்களுக்கு வந்து ஒரு பேபி பிறக்குது. அந்த பேபி பிறக்கிறதுனால அந்த நாட்டை அது ஏற்றுக்கிறன்ற மாதிரி ஒரு ஒரு பின்ம TRUMPுக்கு பிடிக்கல ஆக்சுவலாக. ஸோ இதனால என்னன்னா, அவர் கொஞ்சம் இது ரிலேட்டட் வந்து ஒரு 3 கம்பெனி சிஇஓஸ், அதாவது ஆரக்கல், ஓப்பன் ஏஐ, அடுத்து சாஃப்ட் பேங்க், இந்த 3 பேங்கோட சாரி இந்த 3 கம்பெனியோட சிஇஓஸை மீட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. H1B visa வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது நான் அகேன்ஸ்டாக எதுவுமே சொல்லலை. ஆனால் அது மூலமாக ஒரு சில திறமை இல்லாத மக்கள் வந்து என் நாட்டுக்கு வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதுக்காண்டி நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு அவைலபிலிட்டி, அதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் நல்ல ஒரு 100% ப்ரொஃபஷனல் மட்டும் தான் என் நாட்டுக்கு வந்து வேலை பார்க்கணும். அதுதான் என்னோட கோரிக்கை, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு நான் அகேன்ஸ்டாக எதுவும் பண்ணலை. இதனால தான் இந்த மாதிரி மக்கள் வர்றதுனால தான் என்னோட நாட்டோட வளர்ச்சி இருக்குது. ஸோ திறமை இல்லாத மக்கள் வந்து வந்தாங்கன்னா என் நாட்டோட வளர்ச்சியை பாதிக்கும். ஸோ 100% நல்ல ப்ரொஃபஷனலாக உள்ள மக்கள் மட்டும் தான் என் நாட்டுக்கு வரணும். அவங்களுக்கு தான் இனிமேல் H1B visa கொடுப்பேன். இது போக, அதாவது H1B விசாவில் வரவங்களுக்கு பிள்ளைங்க இங்கே பிறந்தா அவங்க kudiurimai என்னால் கொடுக்க முடியாது. அதுக்கு நான் ஒரு சில எலிஜிபிலிட்டி சொல்கிறேன். அது என்னென்னா, அதாவது greencard ஹோல்டராக இருக்கணும், பேரண்ட்ஸ் யாராவது ஒரு ஆளாவது greencard ஹோல்டராக இருக்கணும். அடுத்து அங்கே citizenship ஆல்ரெடி அம்மா அப்பா யாராவது ஒருத்தவங்க citizenship இருக்கணும், இல்லைன்னா அவங்க பேரண்ட்ஸ் யாராவது ஒரு ஆள் மிலிட்டரியில் ஒர்க் பண்ணணும். இந்த 3 எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் நான் kudiurimai கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஃபைனலாக கன்க்ளூஷன் வந்துடலாம். என்னதான் நம்ம போய் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த நாடு வந்து நம்ம அடிமை தான் பார்ப்பாங்க. நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம போய் இன்றைக்கி வேணால் ஒர்க் பண்ணுறதுக்குன்னா இன்றைக்கி நல்லா சேலரி கொடுப்பாங்க. பட் ஆனால் நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அது வந்து யூஸ் ஆகாது. என்னதான் அங்கே போய் ஒர்க் பண்ணுறது பெஸ்ட். ஸோ நம்ம இந்தியாவில் நம்ம ஒர்க் பண்ணுவோம். எதுக்குன்னா இன்றைக்கி வருமானம் கம்மியானாலும் நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃபுல்லாக ஒரு நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ அங்கே உழைக்காமல் நம்ம நாட்டை வளர்ச்சிக்கு உண்டாக்குவோம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.